அல்லாவுடைய ரசூல் ஒரு நாள் வீட்டிலே படுத்து கொண்டிருந்தார்கள் அப்படி படுத்து கொண்டிருக்கும் போது அவர்கள் வீட்டுக்குள்ளே வருகிறார்கள் வீட்டுக்குள் வந்து ரசூல் செல்லலேசுடைய வீட்டை அப்படித்தான் முதல் முதலிலே பார்க்கிறார்கள் சட்டன தூதருடைய வீட்டுக்குள் யாரும் செல்லக்கூடாது அனுமதி இல்லாமல் ஒரு பிரச்சனையை முன்னிட்டு அந்த பிரச்சனையை பேசுவதற்காக தூதரிடம் அனுமதி வாங்கி அல்லாவுடைய ரசூலுடைய வீட்டை முதல் முதலில் பார்க்கிறார்கள் அவர்கள் முஸ்லீம்ல இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாவது செய்தி முதல் முதலில் அந்த வீட்டை பார்க்கிறார்கள் வீட்டை பார்க்கும் போது ரசூல் செல்லதாலை சிலம் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள் தலைக்கு மேல் ஒரு தண்ணீர் பை தொங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது ரசூல் செல்லதாலை சிலம் அவர்கள் படுத்துக் கொண்டிருக்கிறார்கள் அந்த கட்டிலினுடைய அந்த கயிறினுடைய தழும்பு முதுகை அமர்த்தி கொண்டிருக்கிறது ரசூல் செல்லதாலை சிலம் அவர்கள் போர்த்தி கொண்டிருந்த போர்வை அவருக்கு மேலே இருக்கிறது வீட்டிலே வேறு எந்த பொருளும் இல்லை எந்த பொருளும் வீட்டிலே இல்லை உமர் அவர்கள் சொல்கிறார்கள் என்னுடைய கண்கள் எல்லாம் விட்டது என்னுடைய கண்கள் எல்லாம் விட்டது நான் பார்த்தவுடனே நான் பார்த்த கண்கள் எல்லாம் குளமாகி எனது தொண்டை இறுக்கமாகி அழுகுற சப்தம் வெளியே வந்தது قال يا ابو كي كيا ابن الخطاب உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழித்து விட்டார்கள் முழித்து விட்டு கேட்டார்கள் இப்னு அல் ஏன் அழுகிறீர்கள் குல்து யா நபி அல்லாஹ் வ மாலி அபகி அல்லாஹ்வுடைய தூதரே எப்படி என்னால் அலாமல் இருக்க முடியும் அவருடைய பதில பாருங்க எப்படி என்னால் அலாமல் இருக்க முடியும் அல்லாஹ்வுடைய ரசூலே எப்படி என்னால அலாமல் முடிக்க முடியும் வ ஹாதல் ஹசீரு கத் அஸ்ரஃபி ஜன்பிக்க முதுகிலே அந்த கையிருடைய தழும்பு படியாமல் இருக்க ஒரு போர்வை கூட உங்களுக்கு இல்லையா யாரை சொல்லலாம் என்ன வாழ்க்கை யார சொல்லலாம் அல்லாஹுடைய ரசூலே ஒரு போர்வை கூட இல்லையா வஹாதிகி ஹிசா நத்துக்கலா அரா ஃபீகா இல்லாமா நான் பார்க்கிற பொருள் மட்டும்தான் இந்த வீட்டில் உண்டுமா வேறு பொருளே உங்களுக்கு இல்லையா யாரை சொல்லலாம் ஒதாக்க கைசர் வக்கிஸ்ரா ஃபி திமாரிவல் அண்ட் ஹார் கைசரும் கிஸ்ஸராவும் தேனும் பாடும் உண்டு பாரசீக நாட்டை ஆண்டு கொண்டிருக்கும் போது அவர்கள் நதிகளுடைய நீரை குடித்துக் கொண்டிருக்கும் போது பூஞ்சோலைகளில் அவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கும் போது அல்லாஹ்வுடைய ரசூலே உங்களுக்கு இப்படிப்பட்ட சூழ்நிலையா என்று கேட்கும்போது போது ரசூலுல்லாய் செல்லல்லா அலிஸ்லாம் அவர்கள் மிக அருமையான பதிலை சொன்னார்கள் அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள் அலா தருலா அண்ட் தக்கூலா ஆகிரத்து வலகும் சித்துன்யா கைசருக்கும் இந்த உலகம் தான் சொர்க்கம் உங்களுக்கும் எனக்கும் சொர்க்கம் அது வேண்டாமா நமக்கு மறுமை தான் வேண்டும் உலகம் என்பதே ஒரு சிறைச்சாலை என்றார்கள் அல்லாஹுக்கு இந்த உலகத்தில் கொடுப்பான் திருக்குறியில் அல்லாஹு ஒரு இடத்துல ஒரு செய்தியை சொல்றான் தெரியுமா மூமின்கள் இறைவனை குறித்து நிராசை அடையாமல் இருப்பார்களே ஆனால் வார்த்தை என்ன நாமெல்லாம் அல்லாஹு இப்படி மாறி கொடுக்கிறான முசிரிக்கு நம்மளை கைவிட்டுட்டான என்று நீங்கள் நிராசை அடைவீர்கள் அப்படி மட்டும் இல்லாவிட்டால் என்ன செய்வேன் தெரியுமா அந்த முசிரிக்குகள் ஏறி செல்கிற ஏடிப்படியை கூட தங்கமாக நான் கொடுத்திருப்பேன் அவர்களுக்கு இந்த துணியாவில் வாரி வாரி நான் வழங்குவேன் மறுமையிலே ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடுவேன் நீங்கள் மறுமைக்குரியவர்கள் உங்களுக்கு மறுமையில்தான் சொர்க்கம் அப்படி ஊட்டி வளர்த்தினார்கள் அழை செல்லாம் இரவு நேரத்தை எப்படி கழிப்பது இபாதத்துகளை தூதரோடு எப்படி கழிப்பது உணவு உண்ணுகிற ஒழுங்கு முறை சுபகானல்லாம்